என் பிள்ளையே, நீ யாருக்கும் சொல்லாமல் தானே சுமை சுமந்து கொண்டிருக்கிறாய்? உன் மனதில் யாரும் அறியாத வார்த்தைகள், ஓசையில்லாத கண்ணீர், பதிலில்லாத கேள்விகள் இருக்கின்றன. ஆனால் நான் உன் மனதிற்குள் பார்க்கிற தேவன். உன் புன்முறுவலுக்குப் பின்னாலே ஒரு பாரம் இருக்கிறது என்பதை நான் அறிவேன். நீ நலமா என்று கேட்டால் நல்லாதான் என்று சொல்வாய். ஆனால் உன் மனம் சொல்லும் பதில் வேறானது. நீ நினைத்திருக்கலாம், என் உள்ளத்தில் என்ன நடக்கிறது என்று யாருக்குத் தெரியும்? ஆனால் என் கண்கள் உன் இருதயத்தின் ஆழத்தை பார்த்துள்ளன. நீ ஒருபோதும் வெளியில் சொல்லாத அந்த துணிவு குறைந்த எண்ணங்கள், நீ உனக்குள் பேசிக் கொண்டிருக்கும் சொற்கள். நான் தவறு பண்ணிட்டேனோ? நான் முடியுமா? ஏன் என்னை இந்த நிலைக்கு வைத்திருக்கிறார் என்ற கேள்விகள். அவைகள் எல்லாம் எனக்குத் தெரியும். நான் உன்னை குற்றம் காணவில்லை. நான் உன்னை விசாரிக்கவில்லை. நான் உன்னை நேசிக்கிறேன். என் பிள்ளை, உன் மனதில் கோபம் இருக்கலாம், ஒருவரிடம் வைத்த பிணைவு இருக்கலாம், கடந்த காலத்தில் ஏற்பட்ட நெருக்கடி உன்னை இன்னும் பிடித்திருக்கலாம். அதை நீயே தள்ள முடியவில்லை என்றால் என் கரத்திலே வை. நான் உன் மனதை ஆறுதலுடன் நமிர்த்து மறுபடியும் கட்டுகிறேன். என் வசனத்தில் எழுதியிருக்கிறது, உன் இருதயத்தை முழுமையாய் எனக்குக் கொடு. நீதிமொழிகள் இருபத்தி மூன்று வசனம் இருபத்தாறு. உன் மனம் என்னிடம் சுத்தமாகவும் திறந்தவையாக இருக்க வேண்டும். உன் மனதை நான் மாற்ற விரும்புகிறேன். சோகமுள்ளதாயிருந்தாலும் சந்தோஷமுள்ளதாயிருக்க வேண்டிய இடமாக மாற்ற விரும்புகிறேன். நீ என்னிடம் சொல்லாததை நான் அறிந்து கொண்டிருக்கிறேன். நீ சொல்ல விரும்புவதற்கான வார்த்தைகள் இல்லை என்றாலும் உன் இருதயத்தோடு நான் பேசுகிறேன். உன் மனதில் இருக்கும் எண்ணங்களை நான் மாற்றுகிறேன். உன் பயத்தை நம்பிக்கையாக்குகிறேன். உன் பதற்றத்தை அமைதியாக்குகிறேன். உன் தனிமையை என் கூட்டராக மாற்றுகிறேன். நான் உன்னோடு பேசுகிறேன். உன் மனதில் என்ன இருக்கிறதோ அதற்கேற்பவே நான் உனக்கு பதிலளிக்கிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன். நீ என்னுடன் இருக்கும்போது உன் மனம் சாந்தியடையும். ஏனெனில் நான் கர்த்தர், உன் உள்ளத்தை உருவாக்கினவன்.